சுக்குக்கு மீறிய மந்திரம் இல்லை, சுப்பிரமணியருக்கு மீறின கடவுள் இல்லை. palani murugan வந்து எதை வேண்டும்னாலும் அந்தந்த நேரத்தில் இயற்கையாக நடத்துவார். என்னுடைய வாழ்க்கையில் நான் இது ஃபஸ்ட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு அனுமதி கிடைக்கல. இயற்கையாக ஒரு குழந்தையோட, ஒரு பெண்ணோட, ஒரு மனிதனோட வீடு தேடி அழைப்புதல் கொடுத்தாரு. அவங்கள தேடி ஓடி வந்தேன். வந்த உடனே ஒரு நைட்டில் ஒரு 2 அடிகளார் வந்து எனக்கு சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது இறைவன் அனுக்கிரகத்தில். அந்த நேரத்தில் இருந்து அவங்களுக்கும் நான் என்னால் உயன்ற உதவியை செஞ்சு மறுநாள் வந்து இந்த புனிதமான இடத்துல இந்த மாநாட்டில் இவ்வளோ நேரமாக இந்த நல்ல மனமகிழ்ச்சியோடு இயற்கையான குளிர்ச்சியான காட்டில் இத்தனை மக்களை கண்டுகளிக்கிறதுக்கு என் ஆண்டவனுடைய அனுக்கிரகமும் என் அவருடைய ஆசீர்வாதம் கிடச்சி மனமகிழ்ச்சியோடு மன நிறைவோடு நடத்தியதுக்கு நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா, அரோகரா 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 அரோகரா.
நான் முதல் முதல் இந்த தடவை தான் வந்திருக்கேன் palaniக்கு. ஆனால் நான் palaniக்கு வர்றது அதிகம் நான் விரும்பலை. சமயபுரம் தான் நமக்கு ஊர், சொந்த ஊர். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு அடையாளம் என்ன கனவுன்னா, வேலு ஒன்று இப்படி தூக்கி பூமியில் நிறுத்தி அந்த வேலை வந்து நீ பாரு அப்படின்னு எனக்கு கனவு கண்டேன். அப்போ அந்த இடம் எங்கே உள்ளது அப்படின்னு வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த இடத்த தான் காட்டுச்சு. நிறைய கட் அவுட்டில் வந்து அதாச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே எனக்கு உடம்பெல்லாம் சிலுத்துச்சு. கடவுள் வந்து நமக்கு முருகனுடைய அழைப்பு இங்கே இருக்குது, ஆனால் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் இங்கே எல்லாமே ரொம்ப சிறப்பாக பாடுபட்டு நல்லா செஞ்சுருக்காங்க. நான் எல்லா கோயிலும் போவேன். நான் சிவனடியா, அதனால் எல்லா கோயிலும் போச்சு, எல்லா கோயிலும் போவேல அங்கே நமக்கு அந்த உடம்பு செலுத்து பூமியில் கால் வைக்கும் நமக்கு அது வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு நாங்கள் உணர்ந்துக்குவோம். அந்த வைப்ரேஷன் தான் எங்களை வழி நடத்துது. நாங்கள் கடவுளை தான் நம்புகிறோம், மனசால் நம்பல. இறைவன் வந்து எந்த ரூபத்தில் செய்வார். இந்த palaniக்கு ஒரு பயங்கர ஒரு ஆசீர்வாதம், இந்த palani மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்குது.
இப்போ வந்து நீங்கள் சிவனடியார்னு சொல்றீங்க, நிறைய கோவில்களுக்கு சிவன் கோவிலுக்குலாம் சித்தர்கள்லாம் பார்த்துருக்கீங்க.
போவோம் சாமி. பார்த்துருக்கனால அது தேவ ரகசியங்க நம்ம சொல்ல முடியாதுல்ல. நம்ம கனகப்பட்டி, இப்போ புதுக்கோட்டை சிவமணி, இன்னும் நிறைய சித்தர்கள் போயிருக்கோம்.
இல்லை, ஏதாவது உணர முடியுமா?
நாங்கள் சில விஷயங்கள் நடந்திருக்குது, அதை வெளிப்படுத்தி சொல்ல முடியாது.
இல்லை, நான் இப்போ நீங்கள் வந்து போய் பார்த்துருக்கீங்க, சிவனடியார் வந்து பார்த்துருக்கீங்க. இப்போ நாங்களாம் போய் பார்த்தோம்னா எப்படி உணரணும்?
அது உங்களுக்கே தெரியும், அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து இந்த இடத்துக்கு போகிறோம், ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறோம்னா காய் வாங்க போகிறோம், அடுப்படிக்கு போனால் சாப்பாடுன்னு, ஆலயத்துக்கு போகும்போது நம்ம மனசை சுத்தமாக தூய்மையாக இறைவனை தேடி வரும்போது என் மக்கள் என் புள்ள வருதுன்னு இறைவன் நமக்காக காத்திருப்பார். அங்கே நம்ம கேட்குற காரியம் நிச்சயம் நடக்கும். நம்மளை வந்து அவ நம்பிக்கையோட அறகுறை மனசோட போகும்போது நம்மளுடைய பிரார்த்தனை தள்ளி போகும். முழு நம்பிக்கையோட போனால் அது வெற்றி. அதை தான் பார்க்கணும். அதே மாதிரி பசியோடு வரவங்கள காக்க வைக்கக்கூடாது, ஒரு ஆன்மீகவாதிகளை காக்க வைக்கக்கூடாது. ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் அவங்கள காக்க வைக்காம தான் அவங்களுடைய பிரார்த்தனைகள் வெற்றி ஆகும். ஒரு சாப்பாடுக்காக உட்கார காக்க வச்சாலும், ஒரு அரசியல் அதிகாரியை சந்திக்க போகும்போது அவங்கள காக்க வச்சாலும் அவங்களுடைய பிரார்த்தனையை தள்ளி போகும்.
அது தெரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ நான் உங்களை தேடி வரேன், என்னம்மான்னு கேட்டிங்கன்னா தான் அதுக்கு விடை தெரியும். வந்தவொடனே போங்க அப்படின்னு சொன்னால் வந்து வேஸ்ட்டு, உங்களுடைய பவரும் தெரியாது, உங்களுடைய மதிப்பும் தெரியாது. புரியுங்களா? பசின்னு யாரும் இருக்கக்கூடாது. அரசாங்கம் மக்களுடைய குறைகள் கேட்டால் தான் அந்த அரசாங்க அதிகாரிக்கு மதிப்பு. மக்களுடைய மனசார வாழ்த்துமா அந்த வாழ்த்து அந்த ஆசீர்வாதம் அவங்கள வழி நடத்தும்.
என்னோடய வாழ்க்கையில் நினச்சா நடக்கும். முருகனை நம்பி போனோம்னா எதுவுமே இது தோல்வி ஆனது கிடையாது. எல்லாமே வெற்றி தான், நல்லாயிருக்கும்.
நீங்கள் தமிழ்நாட்டில் என்னென்ன கோவிலுக்கு போயிருக்கீங்க?
நான் நிறையா கோயிலுக்கு போயிருக்கேன். நான் சிவன் அடியார். எல்லா கோயிலுக்கும் போவேன். எல்லா சிவன் கோயிலுக்கும் போவேன், அம்மன் கோயிலுக்கு போவேன், எல்லா கோயிலுக்கும் போவேன். இப்போ நான் அடுத்த வாரம் கூட திருவெண்காடு போகிறேன், சிவன் கோயிலுக்கு போகிறேன். அதை பற்றி தான் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம்.
பழனிக்கு வந்திருந்தீங்க, என்ன பார்த்தீங்க?
பழனிக்கு வந்தால் முருகனை தான் தரிசனம் பண்ணணும். ஆனால் murugan வந்து எல்லாமே நல்லது செய்வார். நம்பினார் கெடுவதில்லை. அது மாதிரி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்னு சொல்லுவேன் நான். கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. முருகனும் சரவண பவா. ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா.